குரு உரு அன்றிக் குனிக்கும் புருவம் அரு உரு ஆவதும் அந்த அருவே திருவுரை யாகித் திகழ்தரு வாளும் உரு அரு ஆவதும் உமையவள் தானே.
காணொளி நேயர்களுக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் ஆன்மீக சொந்தங்களுக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைய தினத்தில் நாம் பார்க்க இருப்பது சனி பகவான் ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் இருந்து இருபத்தேழு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனியின் காலகட்டத்தில் நட்சத்திர சூட்சும பலன்கள் எட்டு நிலைகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். சனி பகவான் ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் இருந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சௌபாக்கியம் சௌக்கியம் என்ற பலனை சனி பகவான் தருவார். சனி பகவான் ரிஷபராசியில் ரோகிணியில் சனி இருந்து பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் இதில் பிறந்தவர்களுக்கு நஷ்டத்தை சனி பகவான் கொடுப்பார். ரிஷபராசியில் ரோகிணியில் சனி இருந்து ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அபாயம், பண சேதத்தை சனி பகவான் ஏற்படுத்துவார். ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் சனி இருந்து புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஜெயமும் சந்தோஷத்தை சனி பகவான் வழங்குவார். ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் சனி இருந்து பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் சனி பகவானால் ஏற்படும். ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் சனி இருந்து அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பகவான் ஜெயமும் பண வருவாயும் சனி பகவானால் வரும்.
ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் சனி இருந்து திருவோண நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் நல்லதும் கெட்டதும் சனி பகவானால் நடைபெறும். ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் சனி இருந்து சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராஜயோகம் கிட்டும். ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் சனி இருந்து ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சௌக்கியம் என்ற பலனை சனி பகவானால் தருவார். சனி பகவான் ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் இருந்து அஸ்வினி நட்சத்திரம், பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி என்னும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராசியில் ரோஹிணி நட்சத்திரத்தில் சனி இருந்து இந்த இருபத்தி ஏழு நட்சத்திர இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த எட்டு வகையான பலன்கள் ஏழரை சனி காலகட்டங்களிலும் அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி, பாதச்சனி, விரயச்சனி, ஜென்மச்சனி, சனி திசை, சனி புத்தி காலங்களில் நடைபெறும். இதை கண்டறிந்து அந்த காலகட்டங்களில் பயன்படுத்தி கொள்வோமாக. நன்றி, வணக்கம்.